கண்ணா கவனிங்கடா கண்ணு. வாய்ப்பாடு இது வந்து யாருக்குன்னா ஃபோக்கஸ் லேர்னர்ஸ்க்காக. ரொம்ப முடியல, எனக்கு வாய்ப்பாடே எழுதவே தெரியல அப்படின்னா, ஏன்னா ஆக்சுவலாக வாய்ப்பாடுன்றது எப்படி மனப்பாடமாக சொல்லக்கூடியது. நான் ரொம்ப முடியாத குழந்தைன்னு இருக்குது. இப்போ அந்த குழந்தைய வந்து நம்ம இல்லை அவளுக்கு தெரியலன்னு அவளை நம்ம என்ன பண்ண முடியாது, அந்த குழந்தைய ஒதுக்க முடியாது. அதுக்காக இப்போ இந்த முறை ரெண்டாம் வாய்ப்பாடு நல்லா கவனி. முதல் இதுக்கு என்ன தெரியணும்னா ஒற்றை எண் ரெட்டை எண் நல்லா தெரியும். என்ன தெரியணும்? ஒற்றை எண் ரெட்டை எண். அது ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டேன். அதனால இப்போ வாய்ப்பாட்டுக்கு டைரக்டாக போகலாம். சரி அடிக்கண்ணு, நல்லா கவனி. ரெண்டாம் வாய்ப்பாட்டுக்கு என்ன பண்ணா 2 4 6 8 0 இதெல்லாம் என்ன எண்? ரெட்டை எண். அதே மாதிரி மறுபடி 2 4 6 8 0. இதுல ஏதாவது கஷ்டம் இருந்துச்சாப்பா? கஷ்டம் இல்லை. இப்போ இங்கே ஒரு சின்ன உனக்கு புரிதலுக்காக இந்த கோடு, வேற ஒன்றும் இல்லை. இந்த ஜீரோ கிட்ட வரும்போது ஒரு புரிதலுக்காக இங்கே ஒரு சின்ன பாக்ஸ் போட்டேன் மிஸ். சரியா? இப்போ நல்லா கவனி. ஒரே மாதிரி எண்கள் தான். 0 0 0 0 0 0 0 0. இங்க கட்டம் போட்டேன் பாத்தியா? உடனே இங்க என்ன ஆகும்? ஒரு சின்ன சேஞ்ச். நெக்ஸ்ட் நம்பர் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் அப்படின்னு வச்சுக்கோ. அப்ப என்னது இங்க? 1. மறுபடியும் என்னது? 1 1 1 1. இங்க என்னது அடுத்தது? 2. சரியா? இப்ப 2 டேபிள் வந்துருச்சா? வந்துருச்சா வரலையா? ரைட்டா? 2 அப்படின்னு வந்துருச்சா? எளிமையா இருக்கா? எளிமையா இருக்குதா இல்லையா? இப்ப ரொம்ப முடியலன்னா கூட இப்ப ரொம்ப முடியல அப்படின்னா கூட மொதல் இதை எழுதி பழகுங்க. அதுக்கப்புறம் இது என்னது? மடங்குகளா மல்டிபிளா சொல்ல கத்துக்கலாம். முத எழுத கத்துக்கோ. அதுக்கப்புறம் என்னது? 2 4 6 8 10 12 14 16 18 20. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஓ 2 2 2 2 4 3 2 6 4 2 8 5 2 10 6 2 12 7 2 14 8 2 16 9 2 18 10 2 20. திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அடியாவது எடுத்து வைக்கணுன்றதுக்காக தான் மிஸ் இப்படி சொல்லித்தரேன். ஆக்சுவலாக வாய்ப்பாடுன்றது இப்படி படிக்கிற முறையே கிடையாது. ஆனால் ஒரு அடியாவது என்ன பண்ணணும், நம்ம எடுத்து வச்சா அடுத்த அடி எடுத்து வச்சிருவோம், அதுக்கு அடுத்த அடி எடுத்து வச்சிருவோம். ஸோ அப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சிருவோம், அடி எடுத்து வச்சாலே நடக்க ஆரம்பிச்சிருவோம்.
செய்வோமா மாட்டோமா? செய்றீங்களா? வாய்ப்பாடு தெரியலன்னு கவலைப்படக்கூடாது. சரியாடா கண்ணா? Thank you.